வைராக்கியம் பழகிவிட்டால் கஷ்டங்கள் வராது. ஒருமுறை வைணவ ஆச்சாரியார் நஞ்சீயரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. வைஷ்ணவன் யார்? ஒருவருக்கு வைஷ்ணவத்துவம் உண்டு என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? இந்த கேள்விக்கு நஞ்சீயர் சொன்ன விடை என்ன தெரியுமா? நமக்கு நம் கஷ்டம் என்றால் உடனே வலி தெரியும். அடுத்தவர் கஷ்டம் என்றால் அது நமக்கும் அவருக்கும் உள்ள உறவை வைத்து கூடுதலாகவோ குறைவாகவோ தெரியும். நமக்கு முகம் தெரியாத பழக்கமில்லாத ஒருவருடைய துன்பத்தை யார் மூலமாகவோ தெரிந்து கொள்ளும் போது ஐயோ என்று ஆதங்கப்பட்டால் நம் மனதில் வைஷ்ணவத்துவம் இருக்கிறது என்று பொருள். பிறர் துன்பம் நெஞ்சிற்படுபவன் உண்மை வைஷ்ணவன் என்று அருள்வார் நஞ்சீயார். அனந்தாழ்வார் ராமானுஜருடைய சீடர். திருமலையிலே புஷ்ப கைங்கரியம் செய்பவர். அவர் பட்டரிடம் இதே கேள்வியை கேட்டார். பட்டர் சொன்னார், கொக்கு போல் இருப்பான், கோழி போல் இருப்பான், உப்பு போல் இருப்பான், உம்மை போல் இருப்பான். நாலே வரி நறுக்கான பதில். கொக்கு போல இருப்பான் என்றால் கொக்கு எப்படி நீர்நிலையுள்ள இடத்தை தேடி இருக்குமோ அப்படி வைஷ்ணவன் சத்விஷயம் பேசப்படுகின்ற இடத்தில் சேர்ந்திருப்பான் என்பதாகும். சத் விஷயங்கள் பேசப்படுவதாலோ ஆன்மீக மாநாடுகள் நடத்தப்படுவதாலோ ஆன்மீக கூட்டங்களுக்கு செல்வதாலோ என்ன லாபம், என்ன புண்ணியம் என்ற கேள்வியும் வரும். ராமாயணமோ மகாபாரதமோ சொற்பொழிவு காலோஷபங்கள் நடத்தப்படுகிற இடத்திலே ஆன்மீக அன்பர்கள் கூடுகிறார்கள். இப்படிதான் ஒரு பெரியவர் சுற்று வட்டாரத்திலே எங்கே ஆன்மீக பிரசங்கம் என்றாலும் தவறாமல் ஆஜராகி விடுவார். அமைதியாக கேட்பார், வீடு திரும்புவார். இதை கவனித்துக் கொண்டிருந்த பக்கத்து வீட்டு இளைஞன் அவரை பார்த்து கேட்டானாம், நேற்று பிரசங்கம் போயிருந்தீர்கள் அல்லவா, பிரசங்கி என்ன பேசினார்? இளைஞன் எதற்காக கேட்கிறான் என்பது பெரியவருக்கு புரிந்தது. என்னமோ நல்ல விஷயங்களை சொன்னார், ஒன்றும் நினைவில் இல்லையே, எதற்கும் பிரயோஜனம் இல்லாமலா ஒரு கூட்டத்திற்கு வேலை மெனக்கெட்டு போய் வருகிறீர்கள் என இளைஞன் கிண்டலாக கேட்டான். பெரியவர் சிரித்துக்கொண்டே, என்னப்பா செய்கிறது, வயசாகிறது அல்லவா, உன்னை மாதிரி வாலிபமாக இருந்தால் எல்லாம் மனசிலே நிற்கும். பெரியவரும் ஏதோ கிண்டல் தான் செய்கிறார் என்பது இளைஞனுக்கு புரிந்தது. தான் கல்லூரியில் எத்தனை முறை ஃபெயில் அடித்தோம் என்பது அவனுக்கு தெரியாமல் இருக்குமா? பெரியவர் சொன்னார், அதை விடு அப்பா, எனக்கு ஒரு உதவி உன்னால் ஆக வேண்டுமே. ஏதோ பேச்சு மாறுகிறது என்று சந்தோஷப்பட்ட இளைஞன், என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள், உடனே செய்கிறேன் என்றான். பெரியவர் ஒரு பிரம்பு கூடையை காட்டினார். உள்ளே அழுக்காக இருந்தது. இந்த கூடையை எடுத்துக்கொண்டு போய் கிணற்றிலே ஒரு கூடை தண்ணீர் கொண்டு வாயேன் என்றார். இளைஞனுக்கு முகம் சிவந்தது. என்ன பெரியவரே, கிண்டலா? பிரம்பு கூடையில் தண்ணீர் ஒரு சொட்டாவது நிற்குமா? பெரியவர் சொன்னார், நிற்காதுதான், ஆனால் கூடை முந்தைக்கு சுத்தமாகுமே. அழுக்கடைந்த கூடை பலமுறை தண்ணீரால் மூழ்கி எடுக்கப்படும் போது சுத்தமாவது போல் நல்ல விஷயங்களை கேட்பதால் மனம் தூய்மையடையும். அப்படி நல்ல விஷயங்களை கொக்கு காத்திருந்து தேடுவது போல தேட வேண்டும். அடுத்து கோழி போல இருப்பான். கோழி குப்பையை கிளறும், தானியங்களை மட்டும் பொறுக்கி எடுத்து தின்னும்.
எங்கே எப்படி சுற்றி வந்தாலும் மனது பரம்பொருளாகிய ஸ்ரீமன் நாராயணனையே பற்றும். அந்த நிலைக்கு உதாரணம்தான் கோழி. மூன்றாவதாக உப்பு போல இருப்பான். இதற்கு எப்படி வேண்டுமானாலும் சுற்றி வளைத்து விளக்கம் தரலாம். உப்பு எவ்வளவு முக்கியம் என்று எல்லோருக்கும் தெரியும். உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, உப்பில்லா பண்டம் குப்பையிலே. இதெல்லாம் உப்பை பற்றி சொல்லப்படும் விஷயங்கள். இரண்டு மூன்று கோணங்களிலே மட்டும் பார்ப்போம். உப்பு உணவுக்கு எந்த அளவு முக்கியமோ அந்த அளவுக்கு வாழ்க்கைக்கு ஆன்மீகம் அவசியம். உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்பதைப் போல ஆன்மீகம் இல்லாத லௌகீகம் வீண்தான். உப்பு குறைந்தால் உடம்புக்கு நல்லது. பத்தியத்திற்கு உப்பு சேர்க்கக்கூடாது. உலகியல் பற்றினை உப்புக்கு உதாரணமாக கொண்டால் உப்பு குறைந்தால் உடம்புக்கு எவ்வளவு நல்லதோ அவ்வளவு நல்லது ஆன்ம முன்னேற்றத்திற்கு உண்டி உடை போன்ற உலகியல் பற்று குறைவது. வயசு ஆக ஆக உப்பு குறைப்பது நல்லதுதான். வயசு ஏற ஏற பற்று, அதாவது உலகியல் குறைவதுதான் நல்லது. உப்பு தன்னை கரைத்துக் கொள்ளும், சுவையில்தான் தெரியுமே தவிர உப்பு தன்னை வெளிப்படுத்தாது. பக்தி உள்ளவன் தன்னை முன்னிறுத்தக்கூடாது. 1000 ரூபாய் தர்மம் தந்துவிட்டு அதனை 10,000 ரூபாய்க்கு விளம்பரப்படுத்தக்கூடாது. ராமானுஜர் திருவேங்கடத்துக்கு எழுந்தருளிய போது திருமலை நம்பிகள் நேராக வந்து எம்பெருமானாரை வரவேற்றார். எம்பெருமானாரை விட வயதில் பெரியவர் திருமலை நம்பிகள். அடியேனை வரவேற்பதற்கு நீரே வர வேண்டுமா, வேறொருவரும் சிறியார்கள் இல்லை என மனம் நெகிழ்ந்து கேட்டார் எம்பெருமானார். திருமலை நம்பிகள், தேடித்தான் பார்த்தேன், என்னை விட சிறியவர்கள் யாரும் கிடைக்கவில்லை என்றார். இதுதான் நைச்சிய பாவம், அடக்கம். நான் தான் என்கிற இருமாப்பு கூடாது. சாஸ்திரம் படித்து கல்வி கேள்விகள் நிறைந்த உள்ளத்தை காட்டிலும் பக்தரின் கள்ளமற்ற குழந்தை உள்ளமே கடவுளுக்கு ஒப்பானது. எல்லாவற்றையும் சொன்னவர் கடைசியில் அனந்தாழ்வாரை பார்த்து உம்மை போல் இருப்பான் என்று சொல்கிறார். திருமலையிலே பெருமாளுக்கு தினம்தோறும் புஷ்ப கைங்கரியம் பண்ணுகிற பக்தர் அவர். தனியாக நந்தவனம் வைத்து வகை வகையாக வண்ண மலர்களை பயிரிட்டு மாலையாக்கி இறைவனுக்கு சமர்ப்பிப்பதை நித்திய கைங்கரியமாக கொண்டிருப்பவர். ஒரு நாள் பூப்பறிக்கும் போது பாம்பு தீண்டி விடுகிறது. எதை பற்றியும் கவலைப்படாமல் வழக்கம் போல் திருமலைக்கு சென்று பெருமாளை சேவிக்கும் போது மனது பொறாமல் பெருமாள் கேட்டாராம், பாம்பு தீண்டியும் வைத்தியம் பார்த்து கொள்ளாமல் இங்கு வந்தாயே, உயிருக்கு ஆபத்தானால்? இவர் சிரித்தார். உயிருக்கு ஆபத்தானால் என்ன, நேரே வைகுண்டத்திலே வந்து உம்மை சேவித்திருப்பேன். இந்த வைராக்கியமான பக்தி உள்ளம் வைஷ்ணவனுக்கு இருப்பதை கருதிதான் உம்மை போல் இருப்பான் என்றார்.